அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். தவறு செய்தால் தண்டனை நிச்சயம் என்பதை உணர்த்தும் கோயில் அது எங்குள்ளது? என்ன கோயில் அது? வாங்க அந்த கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கலாம். திருவள்ளூரிலிருந்து பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் பூண்டி அணைக்கு அருகே உள்ளது திருவெண்பாக்கம் ஊன்றீஸ்வரர் திருக்கோயில். சிவபெருமானின் நண்பனாகவே இருந்தாலும் தவறு செய்தால் நிச்சயம் தண்டனை உண்டு என்பதை உணர்த்தும் திருக்கோயில் இது. இக்கோயில் ஆயிரம் வருடங்கள் பழமையானது. கண் பார்வை குறைபாடு உள்ளவர்கள் இக்கோயிலுக்கு வந்து அம்பாளை வழிபாடு செய்தால் கண் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும் என்று நம்பப்படுகிறது. திருவொற்றியூரில் சிவபெருமானுக்கு செய்து கொடுத்த சத்தியத்தை மீறியதால் நால்வருள் ஒருவரான சுந்தரருக்கு கண் பார்வை பறிபோனது. எனவே இக்கோயிலுக்கு வந்த சுந்தரர் சிவபெருமானிடம் மீண்டும் தனது கண் பார்வையை வேண்டுகிறார். ஆனால் சிவபெருமானோ சுந்தரரிடம் ஊன்றுகோலை கொடுக்கிறார். இதனால் கோபமடைந்த சுந்தரர் ஊன்றுகோலை தூக்கி வீச அது நந்திகேஸ்வரரின் வலது காதில் பட்டு உடைந்து போகிறது. இன்றைக்கும் இக்கோயில் மூலவரின் முன்பு உள்ள நந்திகேஸ்வரரின் வலது காது உடைந்து காணப்படுகிறது. பக்கத்திலேயே சுந்தரர் ஊன்றுகோலோடு நின்று கொண்டிருக்கும் சிலை இருக்கிறது. சுந்தரருக்கு ஊன்றுகோலை வழங்கியதால் சிவபெருமான் ஊன்றீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இதற்கு பிறகு சுந்தரர் காஞ்சிபுரம் சென்று சேர்வதற்கு இங்கிருக்கும் அம்பாள்தான் மின்னல் ஒளியாக அவருக்கு வழிகாட்டியதாக சொல்லப்படுகிறது. இக்கோயில் இருநூத்தி எழுபத்தி ஆறு பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் ஒன்று ஆகும். இந்த கோயிலில் சிவபெருமான் சுயம்பு லிங்கமாக காட்சியளிக்கிறார். இங்குள்ள சிவபெருமானை ஊன்றீஸ்வரர் என்றும் தாயாரை மின்னொளி அம்மன் என்றும் அழைக்கிறார்கள். இந்த கோயிலில் சிவபெருமானுக்கு வடைமாலை சாத்தப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. கண் பார்வை பிரச்சனை, திருமண தடை உள்ளவர்கள் இக்கோயிலுக்கு வந்து வேண்டிக் கொண்டால் நிவர்த்தியாகும் என்று நம்பப்படுகிறது. மாசி மகா சிவராத்திரி, அன்னாபிஷேகம், திருக்கார்த்திகை ஆகிய பண்டிகைகள் இக்கோயிலில் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு பூண்டி அணை கட்டுவதற்காக இக்கோயில் தற்போதுள்ள இடத்திற்கு மாற்றியமைக்கப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இக்கோயிலுக்கு வாழ்வில் ஒரு முறையாவது சென்று தரிசித்துவிட்டு வருவது சிறப்பாகும். உங்களுக்கும் வாய்ப்பு கிடைத்தால் இக்கோயிலுக்கு ஒரு முறையாவது சென்று இறைவனின் அருள் பெற்று ஆரோக்கியமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.